Hi students, welcome back to Only One Marks channel. So last மினிட்ல அணி பார்ப்போம். அணியோட ஃபார்மேட் பார்த்துடலாம். ப்ளஸ் ஈஸியாக ஞாபகம் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து பார்த்துடுவோம். இதை பார்த்தாலும் நீங்கள் ஈஸியாக மார்க் வாங்கிடலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக போயிடும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ அணி பேசிக் ஃபார்மேட்னு பார்த்தீங்கன்னா மைய கருத்து, மைய கருத்துனா பண்ணுங்க. டூ லைன்ஸ் எழுதினா போதும். படிச்சு எழுதினாலும் ஓகே. சப்போஸ் படிக்காதவங்க அந்த போயமே வந்து ஒரு நாலு லைன், ஃபர்ஸ்ட் ஃபோர் லைன்ஸு பேராகிராஃப் எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் எதுகை வந்து செகண்ட் லெட்டர்லாம் எந்த வேர்டுக்குலாம் சேமாக இருக்கும், அந்த போயம்ல செகண்ட் லெட்டர்லாம் எதுக்கு சேமா இருக்கும் அந்த வேர்ட்ஸ்லாம் எடுத்து எழுதிக்கோங்க. எக்ஸாம்பிள் இரவில், இரவெரிக்கும், இரவில், இரவலோடு. ஸோ இதுல செகண்ட் வேர்ட் லெட்டர் ரா ரா இதெல்லாம் வந்து சேமா இருக்கு. மோனைனா ஃபர்ஸ்ட் லெட்டர் எதெல்லாம் சேமா இருக்கோ அதெல்லாம் எடுத்து எழுதிக்கோங்க. டென்த்ல இருந்து படிச்சுட்டு இருக்கீங்க. ஏஐபின்றது வந்து லாஸ்ட்ல சேம் சவுண்ட்ல முடியணும், அதெல்லாம் வந்து ஏஐபி. எக்ஸாம்பிள் பேசுவேன், வீசுவேன். ஸோ அந்த உங்க கொடுத்த போயம்ல லாஸ்ட் வேர்டு எது சேமா இருக்கோ அது வந்து ஏஐபு. முரண் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் வேர்ட்ஸ் இருந்ததுன்னா அதை எடுத்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் அணி, ஒரு போயம் வந்து என்ன அணி அப்படின்னு நம்ம எழுதணும். பிளஸ் அடிஷ்னலா சுவைன்னு இன்னொன்று இருக்கு, அதுவும் என்ன சுவை அப்படின்றத நம்ம எழுதணும். இப்போ அணியும் சுவையும் நம்ம எப்படி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஓகேவா? ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அணி பார்த்தீங்கன்னா உருவக அணி எந்த அணிக்கெல்லாம் வருது அப்படின்ற மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ உருவக அணி பெற்றோர் பெற்றெடுத்த அந்தி அந்தி இருளார், இதெல்லாம் போயமோட ஸ்டார்டிங் வேர்ட் மட்டும் கொடுத்துருக்கேன். ஷார்ட்டா ஃபர்ஸ்ட் வேர்டு மட்டும், போயமோட ஃபர்ஸ்ட் வேர்டு மட்டும் கொடுத்துருக்கேன். ஸோ பெற்றெடுத்தன்னு வந்தா உருவக அணி, அந்தி இருளார்னு வந்தா உருவக அணி, பூமி சர்க்காம் அப்படின்னு வந்தாலும் உருவக அணி. ஸோ உருவக அணி வந்து மூணு, பெற்றெடுத்த, அந்தி இருளார். அந்தி இருளார் வந்து வாயில் நுழைய மாட்டேங்குது, அனிருத் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெற்றெடுத்த, அனிருத், பூமி, இந்த மூணு வந்தா என்ன அணி? உருவக அணி. நெக்ஸ்ட் சொற்பொருள் பின்வரும் நிலை அணி ஒன்னே ஒண்ணுக்கு தான் முச்சங்கம் கூட்டி. முச்சங்கம் ஃபர்ஸ்ட் போயம் இதுதான். முச்சங்கம் கூட்டின்னு எந்த போயம் ஸ்டார்ட் ஆகுதோ அதுக்கு வந்து சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. நெக்ஸ்ட் உயர்வு நவிற்சி அணி வந்து வானரங்கள். ஸோ வானரங்கள் என்னது? குரங்கு. குரங்குலாம் வந்து உயர்வான இடத்துல உட்காந்துட்டு இருக்கோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வானரங்கள்னு வந்தா உயர்வு நவிற்சி அணி. மீதிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அணியே கிடையாது. இந்த வெட்டி, வெட்டியில ஸ்டார்ட் ஆகிற போயம், பிறப்பினால் ஸ்டார்ட் ஆகிற போயம்க்கு வந்து அணியே கிடையாது. திரும்ப ஒரு வாட்டி அணி பார்த்துடலாம். உருவக அணி மூணு பேருக்கு யாருக்கு? பெற்றெடுத்த பெற்றோர்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அனிருத்து, நெக்ஸ்ட் பூமி, இந்த மூணு பேருக்கு உருவக அணி. சொற்பொருள் பின்வரும் நிலை அணி ஃபர்ஸ்ட் அணி முச்சங்கம் ஸ்டார்ட் ஆகணும். நெக்ஸ்ட் உயர்வு நவிற்சி அணி யார்? எது உயர் உயரத்துல இருக்கும்? வானரங்கள்லாம் உயரத்துல இருக்கும். மீதிக்கெல்லாம் வந்து அணி கிடையாது. நெக்ஸ்ட் அதே மாதிரி சுவை, பெருமித சுவை எந்த அணிக்கெல்லாம் பார்த்துக்கலாம். பெருமையா ஃபீல் பண்றாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருமித சுவைனா முச்சங்கத்துல பெருமையா ஃபீல் பண்ணும். மூணு ரோடு கூடுற இடத்துல எல்லாரும் பெருமையா ஃபீல் பண்ணுவோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. முச்சங்கம், பெருமித சுவை, இதெல்லாம் போயம் பேரு. பெற்றெடுத்த, நம்மளோட பெற்றெடுத்த பெற்றோர்களும் பெருமையா ஃபீல் பண்றாங்க, வானரங்களும் பெருமையா ஃபீல் பண்ணுது. ஸோ யாரெல்லாம் பெருமித சுவை? முச்சங்கத்துல பெருமை, பெற்றெடுத்த பெற்றோர்கள் பெருமை, நெக்ஸ்ட் வானரங்கள்லாம் பெருமையா ஃபீல் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் பெருமித சுவை. நெக்ஸ்ட் வீர சுவை, வெட்டி, யாரையும் போட்டு வெட்டிடுறோம், அது வந்து என்ன சுவை? வீர சுவை, வீரமா ஃபீல் பண்றோம். நெக்ஸ்ட் வெகுளி சுவை வந்து பிறப்பினால். ஸோ பிறக்கும் போது நம்ம எல்லாமே ஷேம் ஷேமா இருப்போம். ஸோ அதனால வந்து வெகுளி, வெகுளின்னா என்னது? ஷேம்ஃபுல், இது. ஓகேவா? ஸோ பிறப்பினால்னு வந்தா வெகுளிச்சுவை. ஓகே, நெக்ஸ்ட் அந்தி இருளார் இருந்தான்னு சொன்ன உங்களுக்கு ஷார்ட்டா அனிருத்னு ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். அனிரு அனிருத் வந்தா உவகை சுவை. ஸோ அனிருத் உவகை சுவை. திரும்ப ஒரு வாட்டி சுவை பார்த்துடலாமா? யார் யாருக்கு என்ன சுவைன்னு? பெருமித சுவை மூணு பேருக்கு, முச்சங்கத்துல பெற்றோருக்கு, ஆஹ் வானரங்களுக்கு ஆஹ் பெருமித சுவை. வீரமா வெட்டி. நெக்ஸ்ட் வெகுளி சுவை பிறப்பினால். நெக்ஸ்ட் உவகை சுவை அனிருத். ஸோ அவ்வளோ, இந்த ரெண்டு தான் கஷ்டம். யாருக்கு சுவையே இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு வந்து பூமின்னு ஸ்டார்ட் ஆகுற போயம்க்கு வந்து சுவை இல்லை. நெக்ஸ்ட் வந்து முரண் பார்த்துடலாம். வெட்டின்னு ஸ்டார்ட் ஆகிறதுல வந்து இடிக்குது இடிக்குது குடையுது. வெட்டியில ஸ்டார்ட் ஆகிற போயம்ல நீங்க போய் செக் பண்ணி பாருங்க, அதுல வந்து இந்த ரெண்டு வேர்ட்ஸ் இருக்கும். அதான் வந்து முரண்னு போட்டு எழுதணும், இடிக்குது குடையுது. நெக்ஸ்ட் பெற்றெடுத்தல பாத்தீங்கன்னா சிறப்பளித்த பின்னால் தள்ளி, சிறப்பும் அழிச்சிடுறோம் பின்னாலையும் தள்ளுறோம். ஸோ இதெல்லாம் வந்து முரண், இது பெற்றெடுத்தல் இருக்கு. நெக்ஸ்ட் பிறப்பினால் போயம்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நன்மை தீமைன்னு இருக்கு. அது போயம்ல படிச்சு பாருங்க, முரண் இருந்தா எடுத்து எழுதிக்கோங்க. நன்மை தீமைன்னு பார்த்தா எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் அனிருத், அனிருத் போயம் காரிருள் ஒளி, காரிருள் ஒளி. நெக்ஸ்ட் பூமி சர்காம், இதுல வந்து முரண் வந்து பேசுவேன் வீசுவேன், பேசுவேன் வீசுவேன். ஸோ அவ்வளோதான். நீங்க வந்து கொடுத்த போயம்ல இந்த மாதிரி வேர்ட்ஸ் எதாவது இருந்ததுன்னா அது முரண்னு போட்டு எழுதிக்கோங்க. இன்னும் ஒரு வாட்டி வேணா முரண் பார்த்துடலாம். இடிக்குது குடையுது, சிறப்பளித்த பின்னால் தள்ளி, நன்மை தீமை, காரிருள் ஒளி, பேசுவேன் வீசுவேன். ஸோ மற்றதுக்கெல்லாம் வந்து முரணே இல்லை. பட் இதில் போயம்ல செக் பண்ணி பாருங்க, இதெல்லாம் இருக்கும். இருந்ததுன்னா அது முரண்ல எடுத்து எழுதிடலாம். ஸோ அவ்வளோதான். ஸோ ஏய்பு தொடை லாஸ்ட் வேர்டு எது சேமாக இருக்கோ அது வந்து ஏய்பில் போட்டு எழுதிக்கோங்க. ஓகேவா? போயம் படிங்க, அது லாஸ்ட் வேர்ட்லாம் சேமாக வந்ததுன்னா ஏய்பு தொடைன்னு போட்டு அதை எழுதிக்கோங்க. எக்ஸாம்பிள் அழைப்பார் விளைப்பார், பார் பார்லே முடியல, இந்த மாதிரி ஏய்பு தொடை நீங்கள் எழுதிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எக்ஸாம் நல்லா பண்ணுங்க. ஒன் மார்க்ஸ் ஏழு செவன் ஏழு எயிட் அப்லோட் பண்ணிடுறோம் கொஞ்ச நேரத்தில். ஓகே, ஸோ thanks for வாட்சிங்.